நான் தண்ணியில் ஊற போடேன். பாருங்க, புளிஞ்சாச்சு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல திரும்பி பார். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒடியல். இந்த ஒடியல் மா, இந்த ஒடியல் மாவு அணிந்த நாங்கள் ஒடியல் மாவில் புட்டும் செய்து சூடா மீன், அந்த மீனை வேறு வேறு வகையில் பேர் சொல்கிறது. சூடா மீனில் ஒரு குழம்பும் வச்சு ஒடியல் புட்டு தான் நான் விற்க போகிறேன். இப்போ மீன் வந்து வெட்டி எல்லாம் கழுவி கொண்டு வச்சுக்கிறேன். எனக்கு இதுக்கு ஒன்றும் போடையில், உப்பு புளி ஒன்றும் போடையில். மாவை வந்து ஊற போட்டு தான் செய்ய போகிறேன். இந்த மாவை வந்து ஊற போட்டு புளிஞ்செடுத்து தான் புட்டு செய்ய போகிறேன். அதுக்கிடையில் வந்து குழம்பு கொண்டு வைப்போம். குழம்பை வச்சு போட்டு ஒடியலை ஊற போடுவோம். மீன் அப்படியே ஒரேடியாக தான் கூட்டி வைக்க போகிறேன். ஒரு பச்சை மிளகா உண்டு, உள்ளி வெட்டி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ரம்பையில் புளி,
புளி தண்ணிய தண்ணியாக்கிட்டு போல புளிய. அவன் என்ன
தேங்காய் பால் எல்லாம் உண்டா விட்டு தான் காய்ச்ச போகிறேன் இன்றைக்கு சூட மீன் குழம்பு. அதுதான் பழமையிலே அம்மாக்கள் சமைக்கிறது, முந்தி சமைக்கிறது.
என்ன மோர் மாடி வந்துட்டு
இப்படி அவிய வைப்போம். கறியை கொதிக்க வைப்போம்.
எல்லாம் ஒன்று தானே, அவிய தானே வேணும்.
கறி அது கொதிக்கே அப்புறம் கொதிச்சோட தூளை போடுவோம்.
இது இது அப்பா, இது இது
கறி கொதிக்க வச்சுட்டோம். இப்போ வந்து ஒடியல் மாவை வந்து பச்சை தண்ணியில் ஊற விடுவோம்.
அப்பா, இதை புடுக்கட்டும், இதை புடுக்கட்டும், இதை புடுக்கட்டும் அப்பா.
இப்படி இதில் ஊற விட்டு அந்த புளிஞ்செடுத்தா முழு தும்புகளும் வந்து சேர்ந்துடும். தும்பு எங்கே வந்து சேரும்? மாவோடாம வந்து சேரும். அந்த என்ன சொல்கிறது, அந்த கயர் கயர் வழியில் போகும்.
கயர் கயர் காரத்தன்மை
அப்பா, இதை புடுக்கட்டும். அப்பா, இதை புடுக்கட்டும்.
இதுக்கு வந்து தண்ணியை விட்டு,
அப்பா, இதை புடுக்கட்டும்.
இல்லையா? அந்த
இதுக்கு தண்ணியை விட்டு ஊற விடுவோம். ஒரு 10-15 நிமிஷம் விட்டா காணும். கூட விட்டா கலரை பாருங்க,
பிள்ளைய குடிச்சா அப்படி இருக்கும். சும்மா கச்சல் கை.
அவ்வளோ நல்லா இருக்கும் போல.
கலரை பாருங்க எப்படி இருக்குது, மோர் மாதிரி இருக்குது. என்ன அப்பாடா, நம்ம சாக்கிலே வந்து இருக்கலாம் போல.
சாக்கில் இருக்க போறீங்களா? இப்போ ஏன் அவசரப்படுறீங்களா?
குடிச்சிட்டு இதோட தூத்துக்க
கொதிச்சிட்டுது, பால் கொதிச்சிட்டுது.
ஐயோ
ஐயையோ,
தயிர் செய்றீங்க, தயிரோ செய்றீங்க.
கறித்தூள், தயிரும் தயிர் செய்ய
அப்பயே தயிர் பண்ணி வச்சுக்கிறீங்க.
பால்.
தேங்காய் பாலா? அப்பா உன கொண்டு என்ன கொண்டு தெரியும்?
என்ன ஐயா குப்பை மேனியெல்லாம் நீங்கள் பிச்சு வச்சுக்கிறீங்க?
அப்பா
ஓய், இந்த என்ன வேணும்?
அம்மா பப்பா வீடு சுத்தி பாப்பா பாப்பா அரிசி பழமா வச்சிருக்குங்க.
கருவேப்பிலை.
இதை விடுவா அப்பா, நொக்க விடுமா.
ஓய், கருவேப்பிலையை போட்டு விடுவோம்.
இருந்த இடத்துல கருவேப்பிலையே
காற்றும் பக்கம் தான் எங்களுக்கு இப்போ இந்த பல வகை சீசனுக்கு இல்லையா கட்டாயம் வந்து கொண்டு இருக்கும். அதான் எல்லா பாத்திரம் மூடி மூடி தான் வச்சு கொண்டு இருக்கிறேன். இந்த வேறங்க
காய ஊறிட்டு
கயிறு இப்படி ஊறி இருக்காண்டு.
தேன் மாதிரி இருக்கு.
இது ரமாமா வந்து இட்டலி துணி, இட்டலி அவிக்கிறதுக்காக என்ன துணி வந்து ஒரு கொஞ்சம் தச்சு கொண்டு வந்தவா. இத்தனை வண்ணி பொடி பார்க்கலண்டே தான் முதல் துணி எடுக்கிறேன். எடுத்து இதை புளி கனடா இருந்து தச்சு கொண்டு வந்தவா.
கனடாவிலேருந்து தச்சு கொண்டு வந்தவா.
இப்போ வந்து இது புளிய போடுறோம். புளியிற தேவையாண்டு போட்டு தான் இதை இப்போ எடுத்து கொண்டு வந்தேன் நான். ரெடியாக போட்டு புளியல, அது கொஞ்சம் கொஞ்சம் தான் புளியலாம். அது தண்ணி இந்த கலரை போயிடும். கை நோ நோ புளியணும், முழு தண்ணியும் எடுக்கணும்.
என்ன கலர் தேத்தனி மாதிரி இருக்கு.
பாருங்க புளிஞ்சாச்சு. கை கொஞ்சம் நோவும் தான், புளிஞ்சு எடுத்துட்டா நல்லா. பாருங்க புளிஞ்சு வச்சு இதை அப்படியே கொட்டுவோம்.
இப்படியே எல்லாத்தையும் புளிஞ்சு புளிஞ்சு எடுப்போம்.
ஓ இப்படியே நீ அடுத்தது எல்லாத்தையும் புளிஞ்சு புளிஞ்சு எடுப்போம்.
நான் இப்போ இலையாங்கழிச்சு ஒன்றிப்போம்.
எங்கே இல்லையா அதுக்கெல்லாம் மூடி மூடி வச்சு விட்டா பிரச்சனை இருக்காது.
கூடுதலாக வெளியில் சமைச்சா இலையான் வந்து தான் தீர்றது முந்தியும்
ஓ அதோட இப்போ பழக்காலம் பின்ன எங்களுக்கு இங்கே பிலாப்பழங்கள் எல்லாம் கொந்தி கொந்தி விழுந்து போய் கிடக்கு.
பனம்பழத்துக்கும் பாராது.
பல வகைக்கு நோமில் வந்துடும். மூடி வச்சு தான் பாவிக்கணும்.
அப்படியே வச்சா எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
அப்படியும் அவிக்கலாம், அந்த புதுமா அப்படியே வைக்கலாமா. ஆனால் அதுலேயே கசப்புத்தன்மை கூடவே இருக்கும். இப்படி இதுதான் உண்மையிலேயே என்னது ஒடிய போட்டு அவிக்கிற முறை. எங்களை முன்னோர்களோட முறை இதுதான்.
பாரம்பரிய முறை அப்படியே
ஓ பாரம்பரிய முறை இப்படி துணி தான் நம்ம புளிஞ்சு தான் எடுக்கிறோம். 400 கிராமா இவ்வளோ குத்த தேவையில்லை, உறுத்தியதா சார். ஏன்னா இது உருதுற தன்மை தானே அந்த மாவு இந்த சேப்பாடு. இப்போ கோதுமை அரிசி மா மாதிரி இருக்காதானே. அப்போ நாங்கள் குத்துறோம்.
இது உப்பை நாங்கள் வேலைக்கும் போட்டு ஊற விடலாமா?
ஓ ஊற விட தண்ணியோட போயிடும். இதில் கொஞ்சம் மூறிடும். நான் இப்போ கொஞ்சம் தூளுப்பு தான் போட போகிறேன். தூளுப்பு வீரத்தில் டக்குண்டு அப்படியே கலந்துரும். நல்லா கலக்கவும் நான் தண்ணியில் ஊற போட மறந்துவோம். இப்போ தூளுப்பை போட்டுடுவோம். தேங்காய்ப்பு வந்து இது பச்சை இல்லை, இந்த தேங்காய்ப்பு பாலை புளிஞ்சு எடுத்து போட, எடுத்து போட்டு புளிஞ்ச தான் இந்த புட்டுக்கு போட போகிறேன்.
என்னதுக்கு கண்டுபிடிஞ்ச போது வரீங்க?
அதே காரணம் தெரியா புளிஞ்ச தானே போடுறதாம் இதுக்கு. நான் அப்பம்மாவை போடைக்கையும் பார்த்துருக்குறேன், செய்யக்களை பார்த்துருக்குறேன். நான் புளிஞ்சவ தான் போடுறது என்ன காரணம் தெரியல.
அவங்க என்ன கலரில் வரும்?
ப்ரௌன் கலரில் வரும், டார்க் ப்ரௌன்.
இது வந்து கூடுதலாக என்னதுக்கு அந்த சோறோட ஒரு கட்டி எடுத்து வச்சு போட்டு எல்லா கறிகளும் சேர்த்தே சாப்பிடுவேணும்.
சோத்தோடு சாப்பிட்றது.
ஓ, சோறு இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கேக்க இதுலேயே அவிச்சு போட்டு ஒரு கட்டி எடுத்து வைக்கிறது, வச்சு போட்டு அந்த மீன் குழம்பு சோறு விட்டு சாப்பிடுங்க, அதோட குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும்.
அப்படியே சாப்பிட்றது.
நான் அப்படி தான் கூட நான் சாப்பிட்ருக்கேன். தனி போட்டும் சாப்பிடலாம்.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
நான் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். எல்லாரும் கிடைக்கிற குறைவு தானே. துணியில் ஒட்டவே இல்லை.
ம்.
நல்லா கசப்பு இருக்காது நம்மளுக்கு எடுத்து பிடிச்சி. தண்ணியை கொதிக்கவே வச்சுட்டேன் பானையில். இப்போ வந்து மூடி விட்டு அவிய விடுவோம். புட்டு அவிஞ்சிட்டுது.
சர்க்கரை போட்டா வச்ச மாதிரி கிடக்கு.
இது வந்து ஒட்டுற தன்மை தானே, களி தானே.
ஆ.
அடுப்பு எரிக்கிறது நம்ம நிப்பாட்டுவோம்.
ஓ,
புட்டை கொஞ்சமாக எடுப்போம், சூடு சரியா.
தின்னு இது ரப்பர் தானே என்ன அவளாம் சாத்து தான்.
அப்படித்தானே அதுதான் அவ்வளோ சத்து தான். இந்த தன்மையே அதுதான். கொஞ்சம் ஆறணும். மாதிரி சோறுகளோட கலந்து, இப்போ குத்தரிசி சோறு இருக்குல்லோ அதோட கலந்து சாப்பிடணும் இதை.
ஆ, போய் சாப்பிடுங்க அப்படி.
அதெல்லாம் இல்லை, என்னோட குத்தரிசி சோறே இல்லை. சூட மீன் குழம்பு ஆறுனா தான் புட்டு சரியான இதுக்கு வரும்.
ம்.
வர்றதுக்கு குழம்பு நிறைய வேணும், கொஞ்சத்தோட சாப்பிடலாம். ஒரு வாய் சாப்பிட முடியும். எவ்வளோ நேரமாக போகணும் சூடு அவ்வளோ.
உங்களுக்கு கொடுத்து வைக்கல போ, நீங்கள் சாப்பிடுங்க.
எனக்கு வாய் ஊறுது பார்க்க.
இதுக்கு வந்து குழம்பு நிறைய விட்டால் தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி சோறோட, என்ன சோறு, வெள்ளை சோறோ குத்தரிசி சோறோட கொஞ்சமாக போட்டு கலந்து போட்டு இந்த மீன் குழம்பு விட்டு சாப்பிடுவோம். இல்லாட்டிக்கு ஏதாவது குழம்பு, மச்ச குழம்பு இது சுவையை கொடுக்குமே என்ன.
கருவாடு, நெத்தலி.
ம். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொளி சந்திப்போம். நன்றி.